ThangaThamaraiPathippagam வழங்கும் ஜூலி கொடுத்த விலை CHAPTER 9 PART B.
அண்ணி, அவள் அவசரமாக எழவே, மெதுவா மெதுவா எழுந்துருங்க. ஜூலி நீட்டிய காப்பி கோப்பையை வாங்கி கொண்டாள். ஏன் அண்ணி 2 நாளா வேலை கூட போகல? எப்பவும் ஒரு தினசா படுத்திருக்கீங்க, உடம்பு சரியில்லையா? டாக்டரை கூப்பிடவா? அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் சோர்வா இருக்கு, ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்னு டாக்டர் சொன்னார். அதுதான் லீவு போட்டுட்டேன். உடம்பு மட்டும் இல்ல, உங்க மனசும் சோர்ந்து போயிருக்கு. அது எனக்கு தெரியும் அண்ணி. என்ன தம்பி சொல்றீங்க? அண்ணன் நிலைமை நினைச்சுதானே இப்படிலாம் கவலைப்பட்டு உடம்பு கெடுத்துக்கிறீங்க? பெருமூச்சு விட்டாள் பாப்பா. கவலையே படாதீங்க, ஒரு பெரிய டாக்டர் கிட்ட விசாரிச்சுட்டேன். பிளாஸ்டிக் சர்ஜரி செய்தா முகமும் உடம்பும் பழைய மாதிரி ஆயிடுறதுக்கு சான்ஸ் உண்டா? அவள் கண்கள் ஒளிர்ந்தன. நிஜமாவா தம்பி? ஆமா அண்ணி, இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு எல்லாரும் தூங்கிட்ட அப்புறம் அவரை கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ண போறேன். ஒரு வாரம் 10 நாள் அதுக்குள்ள பாருங்களேன் அது செய்த 6 வருஷத்துக்கு அப்புறமா அவர் முகத்தை பார்க்க போறேனா தம்பி? ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். இருவரும் கிளம்பிய போது கூப்பிட்ட பாப்பா தயங்கினாள். வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க நீ. எங்க ஹோட்டலோட ஈப்போ பிரான்ச்சுக்கு ஒரு வாரம் ஆட வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, போகணும். அதுல என்ன யோசனை? புறப்பட வேண்டியது தானே? வந்து வீட்டை பாத்துக்கிறது தானே? அந்த கவலையை மறந்துட்டு நிம்மதியா போயிட்டு வாங்க, வீட்டை நாங்க பாத்துக்கிறோம். அது இல்லம்மா, வந்து நீங்க சொல்ல போறது தெரியும், குழந்தையை கவனிச்சுக்கணும். நாளான உங்க மாமியார் படத்துக்கு மாலை கட்டி சாத்தணும். திருந்தி வருகிற அழகி மறுபடியும் பழைய கதைக்கு போயிடாம பாத்துக்கணும், அவ்வளவுதானே? அது இல்ல ஜூலி, நான் சொல்ல வந்ததே வேற. சொல்லுங்க. வந்து நான் ஈப்போ போகிறது அவருக்கு தெரிய வேணாம். ஏன் அண்ணி? மேசையை துடைத்துக் கொண்டிருந்த ஜூலி திரும்பி பார்த்தாள். அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக விட்டுட்டு நான் ஊரை சுத்துறேன்னு அவருக்கு தெரிஞ்சா தப்பா நினைப்பாரு, அதனால தான் அதை சொல்ல வேணாம். சரி அண்ணி, சொல்லல என்று ஜூலி சொன்னாள். அவர் நாங்க இன்னைக்கே கொண்டு சிதற போறோம். வாரம் 10 நாள் ஆனாலும் கூட அதுக்குள்ள திரும்பிட மாட்டீங்களா? அதுக்குள்ள வந்துடுவேன், நிச்சயமா வந்துடுவேன் தம்பி. எதற்காக திரும்ப திரும்ப சொன்னோம் என்று நினைத்து கொண்டாள். சரி அண்ணி, என்ன கிளம்புறீங்க? நாளை மறுநாள். அப்போ எங்களுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணுமே. என்னது? நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் எங்க கல்யாணம், ஒரு சாட்சி கையெழுத்து போட முடியுமா? My goodness, சொல்லவே இல்லையே. சந்தோஷமா வரேன். நாளைக்கு விருந்து சாப்பாட்டை நானே தயார் பண்றேன். ரொம்ப thanks அண்ணி. ஹே ஜூலி, இன்னுமா நீ மேசையை துடைத்த முடியல? குழப்பத்துடன் நிமிர்ந்தாள். இதோ ஆச்சுங்க. வந்தாள். அண்ணி சாட்சி கையெழுத்து போட ஒத்துக்கிட்டாங்க. இன்னொரு கையெழுத்து உன் ஃப்ரெண்ட் ஆச்சே, அந்த வக்கீலே போடுவாரா? என்ன ஏய், what is wrong with you? கொஞ்சம் முன்னால கூட கலகலப்பா இருந்தியே. திரும்பி பாப்பா அறை பக்கமாக பார்த்தாள். அவள் படுக்கையில் படுத்து கண்களை மூடிக்கொண்டிருப்பது தெரிந்தது. கார்த்திக் கையை பற்றி கொண்டு கண்ணால் ஜாடை காட்டிவிட்டு பின்புறம் தோட்டத்துக்கு போனாள். எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு. என்ன உளற? புரியாமல் பார்த்தான் கார்த்திக். என்ன தப்பு? எங்கே நடந்தது? அண்ணி ஈப்போக்கு போறதாக சொன்னாங்களே, அது போய். ஜூலி, அவங்க மறைச்சாலும் உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க. அவங்க மேசையை தொடச்சிட்டு இருந்தப்ப இந்த சீட்டை பார்த்தேன். சீட்டா? என்ன சீட்டு? டாக்டர் திரிபுர சுந்தரி நர்சிங் ஹோம்ல அட்மிட் ஆகிறதுக்கான சீட்டு. நாளை மறுநாள் தேதி போட்டிருக்கு. அட்மிஷனா? ஏன், அவங்களுக்கு என்ன உடம்பு? அவன் அருகில் வந்து குரலை தாழ்த்தி கொண்டான். அபாஷ். வாட்? அபா.
அவன் வாயை பொத்தினாள். கத்தாதீங்க, இதுல சங்கடப்பட என்ன இருக்கு? சந்தோஷப்பட வேண்டிய விஷயமாச்சே. வளராதீங்க. இது எப்படி சாத்தியம்? ஏன் சாத்தியம் இல்ல? கல்யாணமான ஒருத்தி கர்ப்பமாகிறது ஒரு பெரிய விஷயமா என்ன? புரியாம பேசுறீங்களே. 6 வருஷமா மனைவி முகத்தை கூட உங்க அண்ணன் பார்த்ததில்ல சொன்னாரே. அதிர்ச்சியுடன் நிமிர்ந்தான் கார்த்திக். வீட்டுக்குள் வர தயங்கினான் புஷ்பநாதன். அவன் கையை பிடித்து இழுத்தாள் மலர்விழி. உள்ளே வாங்க செகோ. இல்லம்மா, இன்னொரு நாள் வரேன் என்றான் ஹாலில் இருந்த பெண்ணை பார்த்தவாறு. பயப்படாதீங்க செகோ, பேய் கூட இல்ல, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க, தைரியமா வாங்க. இல்லம்மா, யாரோ விருந்தாளிங்க வந்திருக்காங்க போல இருக்கு, நான் போய் இன்னொரு நாள் வரேன். ஐயோ, செகுவுக்கு ஒண்ணுமே தெரியல. மலர்விழி சிரித்தாள். அத்தைய போய் விருந்தாளிங்கிறீங்களே. உள்ளே ஓடிவிட்டாள். அத்தையா? அவன் நிமிரவும் நின்று அழகி பார்க்கவும் சரியாக இருந்தது. வெட்கத்துடன் உள்ளே ஓடத் துவங்கியவளை நிறுத்தியது அவன் அழைப்பு. இரு அழகி, ஓடாத, போங்க, எனக்கு வெட்கமா இருக்கு. சினுங்கினாள். ஐயா, அப்படி பார்க்காதீங்க, எனக்கு கூசுது. இப்பதான் உண்மையிலேயே அழகியா இருக்கு. சிரித்தான். கவிதையே பாடணும் போல ஆசை வருது. கவிதையா? பாடுங்க பார்க்கலாம். வானத்து வில்லதனின் வர்ணங்களை தான் எடுத்து தங்கச் சிலைக்கு கட்டி வைத்த கோலம் என்ன, இந்த கோலம் என்ன?
வானத்து வில்லதனின் வர்ணங்களை தான் எடுத்து தங்கச் சிலைக்கு கட்டி வைத்த கோலம் என்ன, இந்த கோலம் என்ன?
சீ, நல்லாவே இல்லை. இரு, கோப்பி தண்ணி கொண்டு வரேன். காப்பி கலந்து வந்து கொடுத்தாள். சாப்பிடுங்க செகோ. நம்பவே முடியலையே, அடியோட மாறிட்டியே. நான் ஒன்றும் மாறல, ட்ரெஸ் தான் மாறி இருக்கு, ஆறி போகுது, சாப்பிடுங்க. பேச்சுல மரியாதை வேற வந்துருச்சே. பெண்ணு பெண்ணா இருந்தா தான் மரியாதைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. முந்தி பேண்ட்டும் சட்டையும் போட்டு தெரிஞ்சப்பெல்லாம் ஏய் வா போன்னு சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்ப வாமா போமாங்கிறாங்க. அப்பா மேல நான் வச்சிருந்த வெறுப்பு துவேஷம் எல்லாமே என் தம்பியோட சிரிச்ச முகத்தை பார்த்து பார்த்து மாறி போச்சு. நான் எப்படி மாறினேன்னு எனக்கே புரியல. ஆனா மாறி இருக்காங்கிறத நீங்க சொன்னதுதான் புரியுது. இதுவரை நான் கேட்க பயந்ததை கேட்கலாம்ங்கிற தைரியம் இப்பதான் வருது. மெதுவான குரலில் கேட்டான். கேட்கலாமா? என்ன கேட்க போறீங்க? உன்னையே கேட்க போறேன் என்றதும் முகத்தை மூடிக்கொண்டு விட்ட அழகியை பார்த்து சிரித்தான். பயப்படாத, கேட்க நினைக்கிறத உன்கிட்ட கேட்க மாட்டேன். முறைப்படி உங்க அண்ணனையே கேட்க போறேன். அண்ணன் எதுக்கு, என் தம்பியே கேட்கலாமே என்று கேட்டபடி கார்த்திக் நுழைந்ததும் உள்ளே ஓடிவிட்டாள் அழகி. அறிமுகப்படுத்திக் கொண்டான். I am Karthik from Madras. நான் தான் புஷ்பநாதன், மலர்விழியோட மாஸ்டர், அக்காவோட காதலன். எப்படி தெரியும்? கொஞ்சம் துப்பறிக்கிற பழக்கம் உண்டு. Julie dear, coffee? No thanks. ஆயிற்று. Very good. அப்படின்னா அக்கா இவரை கட்டிக்க போறியான்னு உன்னை கேட்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லு. சி போடா. குரல் மட்டும் வந்தது. போறேன் போறேன், உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சுட்டு போறேன். மிஸ்டர் புஷ்பநாதன், உங்களுக்கு பெரியவங்க யாரும் இல்லாததால நீங்களே எல்லா ஏற்பாடுகளையும் செய்திடுங்க. ஒரு வாரத்துக்குள்ள இந்த கல்யாணம் நடந்தாகணும். என்ன அவ்வளவு அவசரம்? அக்கா அவசரமான உன்னதான் கேட்கிறாரு. கொல்லுவேன் ராஸ்கல். ஐயோ மாப்பிள்ளை அப்படிலாம் சொல்லக்கூடாது. அச்சோ, தன்னை மறந்து வெளியே வந்து விட்டாள். நான் உன்னை சொன்னேன். ரசித்து சிரித்தார்கள். அண்ணன் அனுமதியை வாங்கி நானே கல்யாணம் நடத்திடுறேன். ஏன்னா அவர் வந்ததும் நாங்க மெட்ராஸ் புறப்பட தான் சரியா இருக்கும். அவருக்காக காத்திருக்க வேண்டாம். அப்பாவுக்கு உடனே கேபிள் கொடுத்துட்டு வரேன். ஜூலி, மாப்பிள்ளையை கவனி. கிளம்பினான். நான் எதுக்கு மாப்பிள்ளையை கவனிச்சுக்க ஆளா இல்ல என்ற ஜூலி சிரித்தாள். மாஸ்டரை நான் கவனிச்சுக்கிட்டுமா என்று மலர்விழியை இழுத்து கொண்டு கிளம்பினாள். ரசிக்க மாட்டார்டி, நீ வா, நம்ம மார்க்கெட் போய் வரலாம். அவர்கள் போனதும் அழகி வெளியே வாயேன். பல தடவை அழைத்தவன் அலுத்து போய், இப்ப நீ வரியா இல்ல நான் கவிதை பாட ஆரம்பிக்கிட்டா என்று பயமுறுத்தியதும் வேணாம் வேணாம் என்று பதறியவாறு வந்து நின்றாள் அழகி.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க.